ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய புரட்டாசி மாதம், தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் இருந்து என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி அன்பர்களை வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாக ரிஷபம் ராசி அப்படிங்கிறது கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களையும், ரோகிணி நான்கு பாதங்களையும், மிருகசீரிஷம் இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கிய ஒரு ராசி. இந்த ராசி நேயர்களே, உங்களுடைய தொழில் ஸ்தானம் அதாவது பத்தாம் இடம் அப்படின்றது எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு சனி பகவான் வந்து இருக்கிறாரு. அதுவும் வக்ரம் பெற்று வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது உண்டு. மேலும் ஐந்தாம் இடம் அப்படின்ற இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. மேலும் பதினொன்றாவது இடத்தை இவர் வந்து பார்வையும் இடுறாரு. இதனால் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இது வரைக்கும் இல்லாத ஒரு நிலையை இப்போ நீங்கள் அடைவீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆனது இருக்கும். என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலுமே கூட அதில் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். அதாவது ஏற்கனவே செய்துட்டு இருக்க விஷயத்தை விட இன்னுமே வந்து கூட செய்கிறீங்க, இல்லை அதையே வந்து விரிவுபடுத்துறீங்க அப்படின்னாலுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்க போகுது. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை வேணாலும் இந்த டைமில் நீங்கள் எடுக்கலாம். இந்த தொழில் தான் செய்யணுமா இல்லை வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனே உங்களுக்கு வேணாங்க. நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ, என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டைமில் ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே தொழிலில் வந்து ஏற்பட போகிறது கிடையாது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் ரிஷபராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த படிப்புக்கு உகந்த வேலை கிடைக்காம கூட ஏதோ கிடைக்கிற வேலையை செய்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு நிலையில கூட இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய புரட்டாசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு உரிய வேலையை வந்து அடைய போகிறீங்க. கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை இருக்குங்க கன்ஃபார்மாக. அதனால் நீங்கள் வேலைக்கு போக தயாராக இருந்துக்கோங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இது வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காத நபர்கள் கூட இப்போ உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்களோட கூட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இப்போ கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ஒத்துழைப்பு, உழைப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதற்கான ரெகக்னிஷன் வந்து இப்போ தான் வந்து கிடைக்க போகுது. நிறைய பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம், மரியாதை இது எல்லாமே வந்து கிடைக்காம போயிருக்கும். இதை நினச்சி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கெல்லாம் வரக்கூடிய மாதம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு மாதங்க. உங்களை தேடி பதவி, பட்டம் எல்லாமே வந்து வரப்போகுது. இது எல்லாமே அனுபவிக்க ரிஷபராசி என்பர்கள் வந்து தயாராக இருந்துக்கோங்க.
சொல்லப்போனால் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிக அளவில் வந்து இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்சி அதிபதி, அதாவது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த டைமில் உங்களுக்கு வலிமை பெற்று இருக்கிறாரு. அதுவும் ஆறாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குரு பகவானும் இருக்கிறாங்க. ஸோ குரு உங்களுக்கு ஆறில் இருந்து எட்டாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து பார்க்கறதுனால எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வரும். ஸோ இதெல்லாம் செய்யலாமா, இது செஞ்சால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான தாட்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்திக்காதீங்க. இந்த டைமில் இதை எல்லாத்தையும் நீங்கள் தகர்த்து எறிஞ்சிச்சும் முன்னுக்கு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ மேலும் ராசிநாதன் ஆறில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக கடன் உங்களுக்கு இருக்கும். கடன் இல்லாமல் ரிஷபராசி என்பவர்கள் இருக்கவே மாட்டீங்க. இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக கடனும் வருங்க. ஆனால் அந்த கடனை சுப கடன்களாக மாற்றிக்கோங்க. அது உங்களுடைய புத்திசாலித்தனம் தான். நிறைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலலாம் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. ஸோ பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைப்பட்ட இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். மேலும் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பாக கோபமும் வருங்க. அந்த கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் மற்றும் சூரியன் உடைய பரிவர்த்தனையானது இருக்குது. இந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனையின் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த நல்ல காலகட்டங்களை எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஈடேற போகுது. சொல்லப்போனால் தாய் வழி உறவுகளுடைய விஷயங்கள் கூட உங்களுக்கு இனி நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு அதில் ஏதாவது மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்னா எல்லாமே இப்போ வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. மேலும் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. குறிப்பாக லேண்டை வாங்குறதுக்கான அமைப்பு தான் அதிக அளவில் காணப்படுது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் செய்யறதுக்காக கூட இருக்கலாம், இல்லைன்னா வீடு கட்டி வாழ்கிறதுக்காக கூட இருக்கலாம், இல்லை சும்மா ஒரு காலி கிரவுண்டு வாங்குகிறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக அதற்கு அம்சம்லாம் இருக்குது. சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்பவே வலிமையோடு இருக்கிறாரு. ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக இதற்கான பலன்கள் எல்லாம் இருக்குது. உங்களை நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வீடு, மனை இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். அதனால் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் இந்த டைமில் நல்ல நிலையில் வந்து இருக்கிறாரு. இவங்க இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்க போகுது. மேலும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குங்க. குலதெய்வத்திற்கு போய் நீங்கள் வழிபட்டிருப்பீங்க. பல காலமாக கூட ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் தவம் கிடந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதற்கான அம்சம் எல்லாம் இருக்குது. ஸோ கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். பயப்படாதீங்க.
துணிஞ்சு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த டைமில் நீங்கள் எடுக்கலாம், தவறு கிடையாது. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இருந்து வந்த நிலைகள்ல எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இப்போ வந்து பார்க்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் சூரியன் மற்றும் கேது பகவான் ரெண்டு கிரகங்களும் வந்து இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இணைவு உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் சக்ஸஸ் இருக்குது. அதே போல் கல்வி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ராசி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் சனி பகவான் தான் காணப்படுறாரு. பொதுவாகவே ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம்னா அது சனி கிரகம் தான். இந்த சனி கிரகம் தற்போது உங்களுக்கு நல்ல நிலையில வந்து இருக்கிறாரு. அதனால நீங்க எதிர்பார்த்த எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சனி பகவானை வந்து இருக்கக்கூடிய இடத்துல குரு பகவானும் இருக்கிறாரு. ஸோ குரு பகவானும் அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா பலன்களும் நல்லபடியாக கொடுப்பாங்க. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. குறிப்பாக எழுத்து சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களாக இந்த டைமில் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத பெயர் புகழ் எல்லாமே இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் ரிஷபராசி என்பர்களை இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்கிறத மறந்துடாதீங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் ராகு பகவான் உங்களுக்கு பதினோராவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ வெளிநாடு வெளிநாடு சம்மந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது ராகு மட்டும்தான். ஸோ ராகு பகவான் இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறாரு. அதுவும் குருவினுடைய வீட்டில் வந்து இருக்கிறாரு. குரு பகவானுடைய பார்வையினால் உங்களுக்கு எல்லா விதமான அம்சங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்களா, எல்லாமே இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பலன்களுமே கோச்சார ரீதியாக அடையக்கூடிய பலன்கள் தான். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது தான் உங்களுக்கான மொத்தமான பலன்களையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவில் ரிஷபராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆப்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வரக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் ரிஷபராசி என்பர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க.
என்னதான் உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ அதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக ஒரு பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. இந்த நாட்களில் ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை போய் வழிபட்டுட்டு வாங்க. அதாவது நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வதும் மேலும் அம்மனை வந்து வழிபாடு செய்வதும் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வழிபாட்டை வந்து செய்துக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.